வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமைங்க. அந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை செய்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. வருகின்ற புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த 3 பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்போடு வருடம் முழுவதும் வாழக்கூடிய அனுகிரகத்தை பெருமாள் அருள்வாருங்க. அப்படி என்ன பரிகாரம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, முதலாவது பார்க்கக்கூடியது ஏலக்காய் பரிகாரம். அடுத்தது இரவு உறங்குவதற்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். அதுக்கு அடுத்து மூன்றாவதா செய்யக்கூடியது அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு பெற்று தரக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இந்த மூன்றையும் வருகின்ற முதல் சனிக்கிழமை அன்று நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமா செல்வ செழிப்போடு வாழக்கூடிய பாக்கியத்தை பெருமாள் அருள்வாருங்க. இந்த 3 பரிகாரமும் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையான நாளன்னைக்கு, அதாவது நாளை மறுநாள் நம்மள நிறைய பேர் வீட்டில் பெருமாளுக்கு விசேஷமான வழிபாடுகளை நடத்தி வருவோங்க. பெருமாளுக்கு பிடித்த பல வகையான பலகாரங்களையும் பழ வகைகளையும் பெருமாளுக்கு படைக்கப்பட்டு மாவிளக்கு போடும் பழக்கம் இருக்கிறவங்க மாவிளக்கு போட்டு பூஜையை நிறைவாக காலை பொழுதுலயே முடிச்சிருவீங்க. உங்க வீட்டு வழக்கப்படி எந்த பிரசாதத்தை வைத்து வழிபட்டாலும் சரிங்க, பெருமாளுக்கு பிடித்தமான சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த பொருளை கண்டிப்பா அன்றைய தினம் அந்த வருகின்ற சனிக்கிழமையில நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டீங்க அப்படின்னாலும் செல்வ செழிப்பில உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஒருவரோட வாழ்க்கையில நிரந்தரமான வறுமை அப்படின்னு இருந்து வரும் சூழ்நிலையில கூட அவரை செல்வந்தராக மாற்றக்கூடிய சக்தி பெருமாளுக்கு உண்டுங்க. இது நம்மள எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். கிருஷ்ண அவதாரத்துல நம்மளுடைய பெருமாள் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய குசேலரை ஏழ்மை நிலையில இருந்து செல்வந்தராக மாற்றிய பெருமை எம்பெருமானையே சேருங்க. பெருமாள் அப்படின்னு சொன்னாலே அவரு பணக்கார சுவாமி அப்படின்னு தான் சொல்வாங்க.
இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா,
உண்மையில பணக்காரர்கள் மட்டும்தான் பெருமாளை கும்பிட வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதுங்க. ஏழ்மையில உள்ளவர்கள் பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த வழிபாடை தொடர்ந்து செய்து வரும் பட்சத்துல அவருடைய பொருளாதார நிலை கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரராக உயருங்க, செல்வந்தராக உயரத் தொடங்கும் அப்படின்றது தான் அர்த்தம். அதனால தான் பெருமாளை வழிபாடு செய்யறவங்க செல்வ நிலையில உயர்ந்து இருப்பாங்க. நீங்க நிறைய பேரை நோட் பண்ணீங்கனாலே தெரியும், பெருமாளை வழிபாடு செய்யறவங்களும் மகாலட்சுமியை வழிபாடு செய்யறவங்களும் அவங்களோட நிதி நிலைமையில செல்வ செழிப்புல உயர்ந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. அப்படி பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான பொருள் அப்படின்னா அவளுங்க. அந்த அவளை புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு பிடித்த இந்த அவளை நெய்வேத்தியமாக படை தீபமேற்றி வழிபடணுங்க. எவர் ஒருவர் அவளை வைத்து பெருமாளுக்கு பிரசாதமாக வைத்து மனமுருகி நம்பிக்கையோட வேண்டினாலும் அவருடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும், நிச்சயம் நிறைவேறுங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வருகின்ற சனிக்கிழமை நீங்க இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்து முடிச்சிருங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய பணவரவையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஏலக்காய் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாங்க. இந்த வழிபாட்டிற்கு மூன்றே மூன்று ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அதை பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பு தட்டுல வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி, மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் இருக்கக்கூடிய படத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. உங்ககிட்ட சிலை இருந்தது அப்படின்னா கூட அந்த மகாலட்சுமி பெருமாள் சிலைக்கு முன்னாடி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி வணங்கும் போது இந்த 3 ஏலக்காயும் உங்க உள்ளங்கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது தட்டுல இருந்த ஏலக்காயை நீங்க தீபம்லாம் ஏற்றினதுக்கு அப்புறம் உங்க உள்ளங்கையில வைத்து வேண்டுதல் வைக்கணும். எப்படி அப்படின்றத நான் இப்ப சொல்றேங்க. உங்களோட வலது கையில இந்த ஏலக்காயை வைத்து இடது கையால் மூடி உங்க வீட்டை சுற்றி ஒரு முறை வந்துடுங்க. உங்களோட வீட்டை இந்த ஏலக்காயை வைத்து ரெண்டு கைகள்லையும் நடுவுல வச்சு மூடிட்டு உங்க வீட்டை சுற்றி ஒரு வலம் வந்துட்டு இப்படி சுற்றும் போது நீங்க என்ன உங்களோட வேண்டுதல் இருக்கோ அதை நீங்க சொல்லிக்கிட்டே செய்யணுங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா, உங்களோட பண தேவைகள் இருக்கு அப்படின்னா உங்களோட பண தேவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நான் இப்ப எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணும் அப்படின்னாலும் அதை கேட்கலாம், இல்ல தங்கம் வேணும் அப்படின்னாலும் கேட்கலாம், இல்லை என் குழந்தைகள் நன்றாக படிக்க வேணும் அப்படின்னாலும் கேட்கலாம். ஆனால் ஏலக்காயை வைத்து நம்ம பண வசியத்தை செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி வாசனை பொருட்களுக்கு பணத்தை வசியம் செய்யக்கூடிய தன்மை அதிகம் இருக்கு. அதனால பண தேவை இருக்கு, உங்களுக்கு இவ்வளோ ரூபாய் வரணும், இல்லை உங்களுக்கு செல்வங்கள் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த ஏலக்காயை வைத்து பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் இந்த ஏலக்காயை ஒரு வெள்ளை நிற துணி இருந்தா அந்த துணியில இதை வைத்து இந்த 3 ஏலக்காயும் வைத்து கட்டிக்கோங்க. வெள்ளை நிற துணி இல்லை அப்படின்னா சிவப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிற கிளாத்து யூஸ் பண்ணிக்கலாம், மஞ்சள் நிற துணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 நிறங்கள்ல ஏதாவது ஒரு துணியை நீங்க இந்த ஏலக்காயை வைத்து மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை பூஜை அறையிலேயே அப்படியே இருக்கட்டும்ங்க. தினமும் விளக்கேற்றும் போது கொஞ்சம் தூபம் காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் தூபம், தீப தூபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. 21 நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். 21 நாட்கள் கழித்து இந்த முடிச்ச கால்படாத இடத்துல போட்டுட்டு வந்துருங்க.
இந்த 21 நாட்களுக்குள்ளாகவே உங்களோட வீட்டில் பணவரவு அதிகரிச்சிருக்கோங்க. பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் வந்து கொண்டு இருக்கும். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னா, செல்வ நிலை உயர்த்தி தரக்கூடிய அடுத்த பரிகாரம், அதுவும் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையில செய்யுங்க. இதை இரவு தாங்க செய்யணும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக செய்யறது அப்படின்றத செய்திடுங்க. சனிக்கிழமையில காலையிலேயே நீங்க கொஞ்சம் போல துளசி இலைய பறிச்சு வச்சுக்கணும். ஏன் காலையிலேயே பறிக்கணும் அப்படின்னா, இந்த பரிகாரத்தை நம்ம மாலை நேரத்துல செய்ய போறோம். மாலை நேரத்துல நம்ம செடிகள்ல இருந்து இலைகளை பறிக்க கூடாது. அதுலயும் குறிப்பா துளசிய சூரியன் மறைவுக்கு பிறகு பறிக்கிறது அப்படின்றத செய்யக்கூடாது. அதனால சனிக்கிழமை காலையிலேயே நீங்க கொஞ்சம் போல துளசி இலைய பறிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை இரவு தான் செய்ய போறோங்க. சனிக்கிழமை இரவு தூங்கறதுக்கு முன்னாடி, உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு செம்புல சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதுல நீங்க பறித்திருந்த துளசியை போட்டு பெருமாள் பாதத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. மறுநாள் காலையில நீங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் குளிப்பதற்கு முன்பாகவே இந்த தண்ணீரை வீடு முழுவதும் சுற்றி தெளிச்சு விட்டுடுங்க. தெளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மீதி தண்ணீரை நீங்க குளிக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல சேர்த்து குளிச்சுட்டு வாங்க. வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் கலந்து எல்லோரும் குளித்து வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கும் தீய சக்தி, வீட்டை சுற்றி இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், கண் திருஷ்டி போன்றவை எல்லாம் நீங்குங்க. இப்படி தண்ணீரை தெளிப்பதன் மூலம் பெருமாளோட அனுகிரகம் அனுதினமும் கிடைக்குங்க. நீங்க இதை டெய்லியும் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. இது கூடவே நம்ம செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாடு இருக்கு. அந்த தீப வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்னா, இதற்கு சனிக்கிழமை அன்று மாலை நேரத்துல இந்த தீப வழிபாடை செய்யணும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்து கூடவே நம்ம இன்னும் சில பொருட்களை சேர்க்கணும். அந்த பொருள் என்ன அப்படின்னா, மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருள் அது. அது 6 அப்படின்ற எண்ணிக்கையில சேர்க்கணும். அது என்ன பொருள் அப்படின்னா, டைமண்ட் கற்கண்டுங்க. டைமண்ட் கற்கண்டை அந்த நெய் தீபத்துல 6 எண்ணிக்கையில சேர்த்து நீங்க தீபத்தை ஏத்தி வாங்க. இந்த தீபத்தை மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ஏற்றி வைங்க. இது மகாலட்சுமி கடாட்சத்தை நம்ம வீட்டிற்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. நாளை மறுநாள் சனிக்கிழமை ஒரே நாள்ல இத்தனை வழிபாடும் சேர்த்து செய்யும் பொழுது இனி வரும் நாட்கள் எல்லாமே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து பொருளாதார முன்னேற்றம் அடைந்து பணவரவு அதிகரிக்குங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த 4 பரிகாரம், 3 பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, கூடவே அன்றைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நெய்வேத்தியமாக ஒரு பொருள் வைத்து வழிபாடு செய்ய சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பொருளை கட்டாயம் வைங்க. அந்த நெய்வேத்தியம் வைத்து நான் சொல்லியிருந்த இந்த 3 பரிகாரங்களையும் அன்றைய தினம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல கூடிய விரைவிலேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க.
யாரெல்லாம் இந்த பரிகாரங்களை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்னால் இத்தனையும் செய்ய முடியாதுங்க, இதுல இந்த ஒரு பரிகாரம் நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட அந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க, தாராளமாக செய்யலாம். அந்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.